ஒரே நாளில் ஓய்வை அறிவித்த இந்திய வீரர்கள், சோகத்தில் ரசிகர்கள், பின்னணியில் Gambhir போட்ட பிளான். t20 உலகக்கோப்பையை இந்திய அணி தட்டிச் சென்றதை அடுத்து இந்திய அணிக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளது. பாரத பிரதமர் மோடி, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் இந்திய அணிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தனர். இந்தியாவே கொண்டாடும் நிலையில் ரசிகர்களுக்கு சோகத்தை கொடுத்துச் சென்றனர் முக்கிய வீரர்கள். 2024 t20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டி வெஸ்ட் இண்டீஸ் மைதானத்தில் தென்னாப்பிரிக்காவுடன் இந்திய அணி மோதியது. முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி நிலை தடுமாறி விக்கெட்டை கொடுத்தாலும் அடுத்தடுத்து வந்த வீரர்கள் நிலைமையை உணர்ந்து 176 ரன்களை குவித்தது. 177 என்ற இலக்குடன் தென்னாப்பிரிக்கா அணி ஆரம்பத்தில் இருந்து அதிரடியாக விளையாடி 20 ஓவர் முடிவில் 169 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை சந்தித்தது. இந்த தோல்வி மூலம் தென்னாப்பிரிக்கா இதுவரை உலகக்கோப்பையை வென்றதில்லை. இந்திய அணி வென்றதன் மூலம் 17 ஆண்டுகளாக போராடி வந்த இந்திய அணிக்கு வெற்றி சாதனையை படைத்தது. கோப்பையை வென்றது நாடு முழுவதும் கிரிக்கெட் ரசிகர்கள் கொண்டாடி வந்தனர். ஒரு பக்கம் வாழ்த்து குவிந்து வரும் நிலையில் இந்திய அணியிலிருந்து ஒவ்வொரு வீரராக வெளியேறியுள்ளனர். சர்வதேச t20 போட்டிகளில் விளையாடப் போவதில்லை என போட்டி முடிந்தவுடன் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் virat kozhi அறிவித்தது ரசிகர்களுக்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி அதிர்ச்சியை கொடுத்தது. இவர்களை தொடர்ந்து இந்திய அணியில் மற்றொரு மூத்த வீரரான RavindraJadeja சர்வதேச T20யில் ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். இது தொடர்பாக இன்ஸ்டாகிராமில் அவர் பதிவிட்டு இருப்பது, நன்றி, நிறைந்த இதயத்துடன் சர்வதேச t20 போட்டிகளிலிருந்து விடைபெறுகிறேன். உறுதியான குதிரை பெருமையுடன் பாய்வது போல நான் எப்பொழுதும் என் நாட்டுக்காக என்னால் முடிந்ததை கொடுத்துள்ளேன். t20 உலகக்கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற கனவு நனவாகியுள்ளது. இது எனது சர்வதேச t20 cricket வாழ்க்கையின் உச்சம். நினைவுகளுக்கும் வாழ்த்துகளுக்கும் தளராத ஆதரவுக்கும் நன்றி. ஜெய்ஹிந்த் என பதிவிட்டுள்ளார். எனினும் ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் தொடர்ந்து விளையாடப் போவதாக அறிவித்துள்ளார். இதுவும் ரசிகர்களுக்கு சோகத்துக்கு மேல் சோகத்தை கொடுத்துள்ளது. இதேபோல் இந்திய அணியின் பயிற்சியாளராக ஜாம்பவான் ராகுல் டிராவிட் விடைபெறுவதாக அறிவித்திருந்தார். அவர் இந்திய அணிக்கு விளையாடும் போது கோப்பை வெல்லவில்லை என்றாலும் பயிற்சியாளராக கோப்பையை வென்றது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்திருந்தார். இந்திய வீரர்கள் ஓய்வு பெற்ற போது அடுத்த தலைமுறையினருக்கு வழிவிட்டு செயல்படுவது நல்லது என கருத்துக்களை கூறி வந்தாலும் இவர்கள் வெளியேறுவதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது இந்திய அணிக்கு புதிய பயிற்சியாளராக கௌதம் Gambhir நியமிக்கப்படலாம் என கூறப்படும் நிலையில் 2025 சாம்பியன்ஸ் கோப்பை டிராபியில் ரோஹித் சர்மா, கோலி உள்ளிட்ட மூத்த வீரர்கள் சரியாக விளையாடவில்லை எனில் அணியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற நிபந்தனை விதித்திருப்பதாக செய்திகள் வெளியாகின. அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் அவமானம் என அஞ்சியே T20யிலிருந்து ரோஹித் ஓய்வு அறிவித்துள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே கௌதம் Gambhir பயிற்சியாளராக வரும் பட்சத்தில் கோலி, ரோஹித்தை நீக்கிவிட்டு இளம் தலைமுறைகளுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும் என கூறப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.